Sachin Tendulkar அவருடைய உலக சாதனை முறியடிக்கப்படவே முடியாம இருக்கிற உலக சாதனையை ரொம்ப அசால்ட்டாக இன்னைக்கு விராட் கோலி அவரு முறியடிச்சு காட்டியிருக்காரு. ஸோ கோலி அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட சேர்ந்து நம்ம ஹிட்மேனான ரோஹித் சர்மா அவரும் இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் அதே போல ராகுல் டிராவிட் இவங்க 2 பேருடைய ரெக்கார்டை இன்னைக்கு இவங்க 2 பேருமே சேர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இன்னைக்கு நடந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் ராஞ்சில நடந்த மேட்ச்ல முறியடிச்சு காட்டியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம விராட் கோலி இந்த மேட்ச்ல சரியான சிறப்பான சம்பவத்தை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக கரெக்டா ஒரு 34வது ஓவர் இருக்கும். அந்த ஓவர்ல இந்தியா தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. மேட்ச் விட்டு கை நழுவி தோல்வியை நோக்கி நம்ம இந்தியா போயிட்டு இருக்கப்ப அந்த ஒரே ஓவர்ல கம்ப்ளீட்டா எல்லாத்தையுமே நம்ம விராட் கோலி ஆட்டத்தை மாற்றி நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான ஒரு செம்மையான முக்கியமான விஷயத்த விராட் கோலி அவர் செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் இந்திய அணிக்கு விளையாட திரும்பியிருக்க விராட் கோலி இந்திய அணியை இன்னைக்கு இந்த மேட்ச்ல ஜெயிக்கவே வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசியா பரபரப்பா போன இந்த ஆட்டத்துல இந்தியா ஒரு மாதிரி த்ரில்லரான வெற்றியை தான் கடைசியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இன்னைக்கு ராஞ்சி ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல அடைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, முக்கியமா விராட் கோலி சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்டு, அதுக்கப்புறமா ரோஹித் சர்மா விராட் கோலி 2 பேருமே சச்சின் ராகுல் டிராவிட் வேர்ல்ட் ரெக்கார்டு, இது எல்லாத்தையுமே என்னென்ன பிரேக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற இந்த ஆட்டத்திற்கான ஃபுல் ஹைலைட்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். அதாவது இன்னைக்கு ராஞ்சி நம்ம MS Dhoni அவருடைய சொந்த ஹோம் கிரவுண்டான ராஞ்சியில நம்ம இந்தியன் டீம் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் விளையாடுறாங்க. கிட்டத்தட்ட 19 ஓடிஐ மேட்ச் இது. இந்த ஓடிஐ மேட்ச்லையுமே நம்ம இந்தியா தொடர்ச்சியாக டாஸ் இழக்கிறாங்க. கேப்டனாக KL ராகுல் அவர் வந்தாலுமே அவராலையுமே ஒன்றும் பண்ண முடியல. இந்த ஃபர்ஸ்ட் மேட்சும் டாஸ் தோல்வியோடு தான் இந்தியா துவங்குறாங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா அவங்க டாஸ் ஜெயிச்சதால பேட்டிங் பிச்சாக இருக்கு, நம்ம ரெண்டாவதா டியூ ஃபேக்டர் வரும் அப்படின்னு பிச் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறதால ஃபர்ஸ்ட் இந்தியா பேட்டிங் பண்ணட்டும், நம்ம ரன் சேசிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா நம்ம இந்தியாவை பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. இதனால ஓப்பனரா ரோஹித் சர்மா அவர் கூட யசஸ்வி ஜெய்ஸ்வால் 2 பேருமே இந்தியன் டீம் ஓப்பனர்களாக வராங்க. இதுல ஜெய்ஸ்வால் வழக்கம் போல எல்லா மேட்ச்லயுமே அவர்கிட்ட பாக்குறது தான். ஆரம்பத்துல ஒரு சில பால்கள் தடால் புடால்னு அடிச்சுட்டு பின்னாடியே வந்த கையோட ஜெய்ஸ்வால் வெறும் 18 ரன்லயே அவர் நடைய கட்டிட்டாரு. 16 பந்துக்கு 18 ரன். அதுக்கப்புறமாக தான் விராட் கோலி அதே போல நம்ம ரோஹித் சர்மா 2 பேருமே அவங்க 2 பேருடைய அந்த பார்ட்னர்ஷிப்பை தொடர்றாங்க. இதுல இவங்க 2 பேர் பேட்டிங் பண்றதுக்கு முன்னாடியே செய்யப்பட்டிருந்த ரொம்ப பெரிய ரெக்கார்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோஹித் சர்மா கோலி 2 பேருமே சர்வதேச ஆட்டங்கள்ல 2 பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட இன்றுடன் இந்த மேட்சோட 391 சர்வதேச ஆட்டங்கள் 2 பேருமே சேர்ந்து விளையாண்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி sachin Dravid அவங்க 2 பேருமே 390 சர்வதேச ஆட்டங்கள் 2 பேருமே சேர்ந்து ஒன்னா விளையாண்டுருக்காங்க. அந்த ரெக்கார்டை தான் தற்போது இன்னைக்கு ரோஹித் சர்மா Kohli 2 பேருமே பிரேக் பண்ணி அவங்கள விட 391 சர்வதேச ஆட்டங்கள் 2 பேருமே சேர்ந்து விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற ரெக்கார்டை செஞ்சுட்டு தான் இந்த மேட்சையே விளையாட துவங்கியிருக்காங்க. ஸோ 2 பேருமே இன்னைக்கு போட்ட பார்ட்னர்ஷிப் செம்மையாக இருந்துச்சு. ரோஹித் சர்மா ஒரு பக்கம் அடிக்கிறாரு, இந்த பக்கம் விராட் கோலி ஒரு பக்கம் அடிக்கிறாங்க. அதே போல நிதானமா பொறுப்பாகவும் விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் விழுந்திருந்தாலும் 2 பேருமே ரொம்ப ரொம்ப நிதானமா விளையாண்டு அவங்க அவங்களுடைய அந்த ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்றாங்க. முக்கியமா ரோஹித் சர்மா சிக்ஸர் மழையை அவர் பொழிஞ்சிக்கிட்டே இருக்காரு. இதுல குறிப்பா சர்வதேச ஆட்டங்கள்ல அதிக சிக்ஸர் அடிச்சது யாரு அப்படின்னு கேட்டா நிச்சயமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாகிஸ்தானை சேர்ந்த ஷாஹித் அஃப்ரிடி தான் அதிக சிக்ஸர்கள் சர்வதேச ஆட்டத்துல அடிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு ரோஹித் சர்மா அந்த ரெக்கார்டை கூட அவர் பிரேக் பண்ணியிருக்காரு. 352 சிக்ஸர்கள் அடிச்சு சர்வதேச ஆட்டங்கள்ல அதிக சிக்ஸர்கள் அடிச்ச பேருக்கான பட்டியல்ல நம்ம ரோஹித் சர்மா முதலாவது இடத்துக்கு இப்ப வந்துட்டாரு. அதே நேரத்துல திடீர்னு ரோஹித் சர்மா இன்னைக்கு 50 அடிச்ச கையோடையே 57 ரன்ல அவுட் ஆகுறாரு. ஆனா மறுமுனையில பொறுமையா விளையாண்டுகிட்டு இருந்த விராட் கோலி நம்ம எல்லாருமே பார்த்த அந்த விண்டேஜ் விராட் கோலியை ஞாபகப்படுத்துற மாதிரி அவ்வப்பொழுது தொடர்ச்சியா 2 சிக்ஸர்கள், அடுத்தடுத்த பாலுக்கு சிக்ஸர், அடுத்தடுத்த பாலுக்கு 4 அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செம்மையா விளையாண்டாரு விராட் கோலி. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக தான் இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து நல்லா விளையாண்ட விராட் கோலி இன்னைக்கு அவருடைய ஓடி ஆட்டத்தின் 52வது சர்வதேச 100 கம்ப்ளீட் பண்றாரு. இதுக்கு முன்னாடி செஞ்சுரி ஓடி ஆட்டங்கள்ல அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய பேர் sachin Tendulkar தான். அவருடைய அந்த சர்வதேச ஆட்டங்கள், அதாவது ஒன் டே மேட்ச்ல அதிக செஞ்சுரி அடிச்ச பட்டியலில் sachin 51 செஞ்சுரியாக இருந்தாரு. அந்த ரெக்கார்டை இன்னைக்கு விராட் கோலி 52 செஞ்சுரியாக அந்த ரெக்கார்டை தாண்டி sachin ரெக்கார்டை பிரேக் பண்ணி அதிக செஞ்சுரிகள் ஓடிய ஆட்டத்துல அப்படிங்கிற அந்த பட்டியலில் முதலாவது இடத்தை எட்டி பிடிச்சிருக்காரு விராட் கோலி. இதன் காரணமா அந்த ரெக்கார்ட்ல தற்போது கோலி இடம் பிடிச்சது மட்டும் இல்லாம அதுக்கு அப்புறமாகவும் அடிச்சாரு பாருங்க. ஒரே ஓவர்ல கிட்டத்தட்ட 20 ரன்னுக்கும் அதிகமாக அடிச்சு சவுத் ஆப்பிரிக்கா அணியை மிரள விட்டுட்டாரு. எங்க விராட் கோலி இருந்தா இந்திய அணியின் ஸ்கோர் 400 தொட்டுண்டா அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி ஏதோ ஒண்ணு தில்லுமுள்ளு செஞ்சு ஒரு ஒயிட் பால் மாதிரி எல்லாம் போட்டு கோலி அவரை கன்ஃபியூஸ் பண்ணி கடைசியா 135 ரன்ல விராட் கோலி அவருடைய விக்கெட்டை வீழ்த்துறாங்க சவுத் ஆப்பிரிக்கா. ஆனா அதுக்குள்ள ஏற்கனவே பண்ண வேண்டிய டேமேஜ் எல்லாத்தையுமே நம்ம விராட் கோலி பண்ணிட்டாரு. ஏற்கனவே இந்தியன் ஸ்கோர் பாத்தீங்கன்னா 300 நெருங்கி போயிட்டு இருக்கு. கடைசி நேரத்துல நல்ல பார்ட்னர்ஷிப் கோலி அவருக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்த KL ராகுல் அவரும் ஒரு 60 ரன் எடுக்க, அதுக்கப்புறமா டெப்த் ஓவர்கள்ல களம் இறங்கின நம்ம ரவீந்திர ஜடேஜா அவரும் சிக்ஸர் 4 எல்லாமே அடிச்சு 32 ரன்கள் யூஸ்ஃபுல் கடைசி நேரத்துல எடுத்து கொடுத்தாரு. இதன் காரணமா 50 ஓவருக்கு இந்தியா 8 விக்கெட்டை இழந்துட்டாங்க. ஆனாலுமே 349 அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஸ்கோரை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக எடுத்திருந்தாங்க.
ஒரு நாள் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் 350 ரன்னை சேசிங் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கடினமான விஷயம்தான். ஆனாலுமே சவுத் ஆப்பிரிக்கா 400 ரன்னுக்கு மேலேயே ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக சேசிங் பண்ணியிருக்காங்க. எங்க இந்தியாவுக்கு எதிராக ஒழுங்கா பந்து வீசலைன்னா நிச்சயமா இந்த டார்கெட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல ஓப்பனராக இந்திய அணி பக்கம் பந்து போட்ட இன்னைக்கு ஹர்ஷித் ராணா எப்பயுமே மோசமாக தான் பந்து போடுவாரு. இன்னைக்கு அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. ரிக்கெல் ஓப்பனரான ரிக்கெல் அவரை ஃபர்ஸ்ட் பால்லையே கிளீன் போல்டு ஆக்குனாரு ஹர்ஷித் ராணா. அதுக்கப்புறமா வந்த டிகாக் அவரையுமே அடுத்த இரண்டாவது பந்திலேயே அவுட் பண்ணி ஹர்ஷித் ராணா ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஷாக்கை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு கொடுத்தாரு. அதே போல கேப்டனான மார்க்ரம் அவருடைய விக்கெட்டையுமே இன்னொரு போலரான ஹர்ஷ்தீப் சிங் அவரும் வீழ்த்தாரு. ஸோ ஓவராலா சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோர் ரொம்ப ரொம்ப மோசமாக 11 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்துட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா. இதனால கண்டிப்பா இப்பவே இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிட்டாங்கடா, கண்டிப்பா இந்தியா ஜெயிக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அந்த நேரத்துல உள்ள வந்த பிரீட் அதுக்கப்புறமா டோனி ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் நிதானமா பொறுமையா விளையாண்டு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோரை மெல்ல மெல்ல உயர்த்தி கொண்டுகிட்டே வந்தாங்க. இதுல டோனி 39 ரன்கள் இருந்ததுப்ப அவர் அவுட் ஆகுறாரு. அதுக்கப்புறமா உள்ள வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே அதிரடி ஆட்டக்காரரான பிரேவிஸ். பிரேவிஸ் எப்படி நம்ம சிஎஸ்கே அணிக்காக விளையாடுவாரோ அதே மாதிரி அச்சு அசல் பிழை இல்லாம செம்மையா விளையாண்டாரு, சூப்பரா விளையாண்டாரு. 3 6 2 4 அடிச்சு 37 ரன்கள் இருக்கிறப்ப ஒரு வழியா ஹர்ஷித் ராணா திரும்பவும் பார்த்தீங்கன்னா பிரேவிஸ் அவருடைய விக்கெட்டை வீழ்த்துறாரு. ஆனாலுமே பிரீட் தொடர்ந்து அபாரமா நின்று அரை சதம் அடிச்சு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஒரு முதுகெலும்பு பேட்டிங்கை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறப்ப அப்பதான் எல்லாருமே பயப்படக்கூடிய அந்த பேட்ஸ்மேன் மார்க்கோ ஜான்சன் உள்ள வந்தாரு. டெஸ்ட் ஆட்டத்துல இந்திய அணிக்கு எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ண மார்க்கோ ஜான்சன் ஒன் டே மேட்ச்லயுமே என்ன பண்ண போறாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கப்ப எதிர்பார்த்தது போலவே எல்லாரையுமே மிரள விடுற மாதிரி சுமார் 200 ஸ்ட்ரைக் ரேட்ல 70 ரன்கள் நின்று அடிச்சு எடுத்தாரு மார்க்கோ ஜான்சன். இதனால இந்திய அணியின் வெற்றி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இந்தியா கிட்ட இருந்து பறி போய்கிட்டு இருக்க நிலைமையில இந்தியா மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. பிரீட் அவரும் அவுட் ஆகாம நின்று விளையாண்டுட்டு இருக்காரு. ஜான்சன் அவரும் நின்று தொடர்ந்து சிக்ஸர் ஃபோர்களா கேப்ல பார்த்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா பண்ண போறாங்க இந்தியா, ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற நிலைமை நம்ம இந்தியாவுக்கு 34வது ஓவர்ல ஏற்பட்டிருந்தப்ப அப்ப பிரீட் அவர் தலையில பந்து பட்டு கொஞ்ச நேரம் ஒரு சின்ன பிரேக் கிடைச்சது. கடைசி பால், அது ஓவருடைய கடைசி பால். அந்த நேரத்துல விராட் கோலி KL ராகுல் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்றதை பார்க்க முடிஞ்சது. விராட் கோலி வலு கட்டாயமாக ஸ்பின் போலிங்க்கு கொடுக்கலாம், அதுவும் குல்தீப்புக்கு கொடுக்கலாம் அப்படின்னு KL ராகுல் அவர்கிட்ட பேசி குல்தீப் அவருக்கு அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த போலிங் போடுற வாய்ப்பை கோலி அவர் வாங்கி கொடுக்குறாரு. அந்த ஓவர்லயே மார்க்கோ ஜான்சன் ஃபர்ஸ்ட் அவருடைய விக்கெட், அதே ஓவர்ல பிரீட் அவருடைய விக்கெட் அப்படின்னு ஒரே ஓவர்ல கிட்டத்தட்ட 10-15 ஓவரா ஒட்டுமொத்த நம்ம இந்திய அணியை மிரட்டிக்கிட்டு இருந்த பிரீட் அதுக்கப்புறமா மார்க்கோ ஜான்சன் ரெண்டு பேருடைய விக்கெட்டையுமே ஒரே ஓவர்ல குல்தீப் அவரு வீழ்த்துறாரு.
இது சத்தியமா யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக நம்ம இந்தியாவுக்கு அமைஞ்சிருந்தது. என்னதான் குல்தீப் அவர் விக்கெட்டை வீழ்த்திருந்தாலும் அந்த வாய்ப்பை அந்த நேரத்துல முக்கியமான நேரத்துல ஏற்படுத்தி கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா விராட் கோலி அவர்தான். அவர் கொடுத்த அந்த யோசனை இந்தியாவுக்கு இந்த மேட்ச்ல ரொம்ப பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருந்தது. அப்பவே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு கிட்டத்தட்ட 7 விக்கெட்கள் விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா பாஷ், பர்கர் இப்படி எல்லாருமே கொஞ்ச நேரம் எவ்வளவோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடினாங்க. ஆனாலுமே அடிக்க வேண்டிய ரன் டார்கெட் என்னமோ பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கு. வெற்றியின் விளிம்பு வரைக்கும் ஒரு மாதிரி நெருங்கி கிட்ட வந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. ஆனாலுமே விக்கெட் கையில இல்லை அப்படிங்கிறதால அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்து 34, 35வது ஓவர் வரைக்கும் இந்திய அணியின் வெற்றி இந்த மேட்ச்ல உறுதி செய்யப்படலை. ஆனாலுமே கோலி அவர் கொடுத்த அந்த குல்தீப் அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த யோசனை இந்த ஒட்டுமொத்த மேட்சையுமே கம்ப்ளீட்டாக திருப்பி விட்டுருக்கு. ஒருவேளை இந்த சம்பவம் நடக்காம இருந்தா நிச்சயமா மார்க்கோ ஜான்சன் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு, நம்ம இந்திய அணியையும் தோல்வி அடைய வச்சிருப்பாரு. அதுல இருந்து நம்ம இந்தியா தப்பிச்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல ராஞ்சியில இந்தியா ஜெயிச்சிருக்காங்க.